பேருக்கு நான் முக்தி கொடுக்குறேன் நீ செத்துருன்னு வந்து சொன்னார்னா இந்த வினாடி என் உயிரை நான் மாய்த்துக் கொள்வேன் ஏன் உங்களோட சாகிறதுக்கு அவங்க கூடயாவது போயிடலாம் இது சொல்லும் போது பில்டப்பா இருந்தா கூட காரணம் தான் ஏன் உண்மையாகவே உங்க மேல எனக்கு அன்பு இருக்கு அதனால இந்த இரநூறு பேருக்கு முக்தி கொடுன்னு சொல்லிடுவேன் அது போக எனக்கு இங்க வாழ்றதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை ஏன் விருப்பம் இல்ல நீங்க என்ன மிஞ்சி போனா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சுகம் என்ன நீங்க நினைப்பீங்க ஒரு ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய அந்த சல்லாவும் எனக்கூடிய ஆறு கசம் மிஞ்சி போனா ஆறுல இருந்து ஏழு செகண்ட் இதோட பல கோடி பல கோடி பல நூறு இல்ல ஆயிரம் இல்ல பல லட்சம் இல்ல பல கோடி மடங்கு இன்ப நிலை நீங்கள் ஆன்மாவாக விடுதலை அடைந்த ஆன்மாவாக பயணம் பண்ணும்போது கிடைச்சுக்கிட்டே இருக்கும் இங்க இருக்க பிடிக்குமா அங்க போக பிடிக்குமா அங்கே போகணுன்னா முதல்ல இங்கே ஏதாவது முதல்ல இப்போ இறைவன் வந்து கேட்குறாருன்னு வச்சுக்க எத்தனை ஆணியப்பா நீங்கள் பிடுங்கணு சார் இந்த மாதிரி இங்கே ஒரு ஆணி பிடுங்கணு சார் அங்கே ஒரு போய்ட்டு இருக்குமா அங்கே ஒரு ஆணி பிடுங்கண்ணே சார் அப்புறம் மூடு வந்தது அப்புறம் அப்புறம் சுற்றி வரமா ஒரு ஆணி பிடுங்கணும் அவர் சொல்லுவார் நீ பிடுங்கினது பூராமே தேவையில்லாத தான் நீங்கள் கேட்பீங்க உடனே சார் இதில் தேவை இருக்கிறாணி தேவையில்லாத ஆணின்னு எப்படி சார் நான் கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்க முடியும் எது தெரியுமா தேவை இருக்கிற ஆணி பிற உயிர் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சி உண்மையாகவே ஒரு அட்வைஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தேவை இருக்கிறாணி பிற உயிர் நல்லா இருக்குன்னு நினச்சி ஒரு ஒரு ரிங்கெட் கொடுக்குறீங்கன்னா தேவை இருக்கிறாணி பிற உயிர் நல்லா இருக்குன்னு நினச்சி ஒரு ஞான உபதேசம் பண்ணுறீங்கன்னா தேவை இருக்கிறாணி பிற உயிர் நல்லா இருக்குன்னு நினச்சி ஒரு கைப்பிடி சாப்பாடு கொடுக்குறீங்கன்னா தேவை இருக்கிறாணி பிற உயிர் நல்லா இருக்கணும்னு நினச்சி அந்த உயிருக்கு வேணுங்கிற சப்போர்ட் தெரிஞ்சோ தெரியாமையோ பண்ணுறீங்கன்னா தேவை இருக்கிறாணி அப்போ தேவை இருக்கிறாணின்னா என்ன பிற உயிர்களின் நலன் கருதி எது நீங்கள் பண்ணீங்கன்னாலும் அது பூரா தேவை இருக்கிறாணி எனக்கு நல்லா இருக்கணும் என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும் என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு சுயநலத்தோடு எந்த ஆணி புடுங்கினீங்கன்னாலும் அதுக்கு பேர் என்ன தேவையில்லாத ஆணி இப்ப நீங்க சொல்லுங்க எத்தனை தேவை இருக்கிற ஆணையை எத்தனை தேவையில்லாத ஆணியை புடுங்கனீங்க நான் சொல்லட்டுமா மெஜாரிட்டி ஆஃப் த ஆணி நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க புடுங்கினது மொத்தமும் தேவையில்லாத ஆணிதான் எப்போது நீங்கள் தேவை இருக்கிற ஆணியை புடுங்க போறீங்க வெளிப்படையாவே கேட்குறேன் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது எதிர்காலம் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க எப்படி வேணாலும் வந்துட்டு எப்படி வேணாலும் போயிடலாம் நினைக்கிறீங்க ஒரு சின்ன கேள்வி கேட்டால் உங்களுக்கு புரிஞ்சிடும் இப்போ இந்த சைடு இருக்கிறவங்க டீம் ஏன்னு வச்சுப்போம் இந்த சைடு இருக்கிறவங்க யாரு டீம் ஏ இந்த சைடு இருக்கிறவங்கள டீம் பின்னு வச்சுப்போம் டீம் ஏ இன்னைக்கு நான் சொல்ற கருத்துக்களை இதெல்லாம் கேட்டு இன்னைக்கு திருந்திட்டாங்க டீம் பி திருந்தவே இல்லை ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் டீம் பி திருந்தவேல் இவங்க நாளையிலிருந்து தர்மத்தின் பாதையில் வாழ்றாங்க நாலு பேருக்கு உதவி பண்றாங்க ஹெல்ப் பண்றாங்க சப்போர்ட் பண்றாங்க இவங்க மொத்த பேரும் ஒரு நாள் செத்துடுறாங்க நீங்க என்ன பண்றீங்க நாளையிலிருந்து கொள்ளை அடிக்கிறீங்க கொலை பண்றீங்க கற்பழிக்கிறீங்க வீடு பூந்து திருடுறீங்க நடராத்திரி அடுத்தவங்க சொத்து திருடுறீங்க இப்படியே வாழ்ந்து நீங்களும் செத்து போயிடுறீங்க நீங்களும் செத்து போயிட்டீங்க நீங்களும் செத்து போயிட்டீங்க முடிஞ்சு போச்சா எல்லாமே அதோட முடிஞ்சு போச்சா நல்லா கவனிக்கணும் நீ எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அடுத்த ஜென்மன்ற ஒன்றை பற்றி நான் எங்கே ஃபீல் பண்ணணும் நான் இப்போ வாழ்கிற இப்போ முடிச்சுக்கிறேன் அப்போ நீங்கள் எல்லாம் நல்ல பாதையில் வாழுங்க நீங்கள் கொள்ளை அடிக்கிறது கொலை பண்ணுறது கற்பழிப்பு பண்ணுறது இப்படி வாழுங்க முடிஞ்சு போச்சா எல்லாமே அதோட முடிஞ்சு போச்சா அப்போ ஏன் தர்மம்னு ஒன்ன வச்சான் ஏன் தர்மத்தின் பாதையில் வாழணும் ஏன் எதுக்கு நீங்கள் இப்படி வாழணும் நீங்கள் இப்படியே வாழ்ந்துட்டு போயிடலாம் எல்லாரும் ஏதாவது புரியுதா நான் கேட்கறது புரியுதா புரியலையா என்ன பண்ணாலும் அதுக்கு பதில் சொல்லணும் எழுதி வச்சுக்க என்ன சேட்டை பண்ணாலும் எந்த செயல் செஞ்சாலும் என்ன நினைச்சாலும் அடுத்தவனை காசி பேசினாலும் குறை கூறினாலும் குற்றம் கூறினாலும் திமிர்த்தனம் பண்ணாலும் அகங்காரம் பண்ணாலும் பண்ணாலும் அசிங்கப்படுத்தினாலும் வெக்கப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் புரியுதா புரியலையா எப்போ தப்பிக்க போறீங்க எப்படி தப்பிக்க போறீங்க யாரு வந்து உங்களுக்கு கூட உதவிக்கு எழுதி இன்னைக்கு சொல்றேன் ஏன் அப்படின்னா எல்லா உயிர்களும் தன்னுயிர் என்று நினைத்து எல்லா உயிர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழும்போது உனக்கென்று ஒரு துன்பம் வரும்போது உன்னை காக்கின்ற வல்லமையும் ஆற்றலையும் இறைவன் ஒரு சிறு எறும்பிற்கும் கூட கொடுத்தருள்வான் இது நல்லா இருக்கணும்னு நினைச்சு வாழ்ந்தீங்கன்னா இன்னொருத்த நல்லா இருக்க கூடாது சுயநலமா தான் இருப்பேன் இப்படி நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா எவனும் உதவிக்கு வரமாட்டான் ஏமாற்றத்துல செத்து போவீங்கதான் நடக்கும் உங்களுக்கு இன்னும் புரியல இந்த பாடியிலேயே இருக்கிறதுனால இதெல்லாம் உண்மைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க ஒரு முறை இந்த பாடியை விட்டு அப்படி வெளியில போயிட்டு இப்படி மீண்டு உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சும் இதுதான் நான் நினைச்சு வாழ்றீங்களே இது நான் இல்லன்றதே உங்களுக்கு அப்பதான் புரியும் எத்தனை பேர் காசி போயிருக்கீங்க பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நம்ம காசி யாத்திரா கண்டெக்ட் பண்ணோம் அந்த யாத்திரால காசி யாரெல்லாம் வந்தீங்க ஒரே ஒருத்தங்க தான் இருக்கீங்க இப்ப நம்ம எல்லாம் போய் அந்த காசி யாத்திரா போகும்போது உங்களுக்கு தெரியும் அந்த பிணம் எரியும் போது கவனிச்சிருக்கீங்கல்ல பாத்தீங்கல்ல மற்றவங்க காசி போகும்போது கவனிச்சிருப்பீங்க அந்த பணம் எரியும் போது பாத்தீங்கல்ல அப்படி அழிஞ்சு போயிடும் உங்க உடம்பு செல்லம் வயிறம் தங்கம் முத்தே மூக்கே உயிரே உறவே கொஞ்சன உங்க பொண்டாட்டியும் சரி உங்க புருஷனும் சரி நீங்க செத்தா மேக்சிமம் டுவெல் அவர் உங்க பாடிய கிளியர் பண்ணிடுவானுங்க சனிக்கிழமை எல்லாம் போனீங்கன்னா சனி போன தனியா போகாதுன்னு சொல்லி ரெண்டு மணி நேரத்திலயே கிளியர் பண்ணி விட்டுருவானுங்க ஒரு சிக்கன் ஒரு மட்டன் இருந்தா கூட கட் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி வச்சு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிடுவான் ஒரு கூட வேல்யூ இருக்கு கருவாட்டுக்கு கூட வேல்யூ இருக்கு உங்க உடம்புக்கு எதாவது வேல்யூ இருக்கா நீங்க எப்பேற்பட்ட பேர் அழகியாருங்க எப்பேற்பட்ட பேர் அழகினாருங்க உங்க தாத்தாவோ உங்க பாட்டியோ உங்க அப்பாவோ உங்க அம்மாவோ உங்க பிள்ளைங்களோ நம்மளை நம் நல்லா வளர்த்தவர் இவர் தான் நமக்கு சோறு போட்டவர் இவர் தான் நமக்கு நகை வாங்கி கொடுத்தவர் இவர்தான் இவ தான் நம்மளுக்கு கை காலமத்தி விட்டா இவ தான் நம்மளை டேக் கேர் பண்ணிவிடு இவ தான் நம்ம பிள்ளையை பார்த்துக்கிட்டா அப்படின்றதுக்காக உங்களை அப்படியே எப்படி ஃப்ரீசர் பாக்ஸ்ல வீட்டில் வச்சு டெய்லி உங்க காலை தொட்டு கும்பிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க இந்த உடல்ல உயிர் இருந்ததுனா தான் உங்களுக்கு வேல்யூ இந்த உடல்ல இருக்கக்கூடிய உயிர் போயிருச்சுன்னா உங்களுக்கு பேர் போனோம் உங்களுக்கு பேர் என்ன அப்ப பெரிய கூப்பிட மாட்டான் சித்தப்பானும் கூப்பிட மாட்டான் அப்பானும் கூப்பிட மாட்டான் அம்மானும் கூப்பிட மாட்டான் உங்களை என்னன்னு தெரியுமா கூப்பிடுவான் சார் பாடி எத்தனை மணிக்கு சார் எடுப்பீங்கன்னு கேட்பான் என்னன்னு கேட்பான் அப்ப எது நீங்க ஒரு திமுரு உன் அகங்காரத்துல ஆடிட்டு இருக்கீங்களா இது நான் அது நான் இதை பண்ணிட்டேன் நான் இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன் நான் இத சாதிச்சுட்டேன் நான் எதை சாதிச்சீங்க நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க இயற்கை கொடுக்கலன்னா மண்ணு கிடையாது இயற்கை கொடுக்கலன்னா காத்து கிடையாது இயற்கை கொடுக்கலன்னா மூச்சே கிடையாது மூச்சு என்ன வேலை பார்க்க முடியும் உங்களால மூச்சு இல்லாம ஏதாவது ஒரு வேலை பார்ப்பனு சொல்லுங்க நீங்க பார்க்க முடியுமா ஒரு வினாடியில் பிளாக் அவுட் பண்ணி டோட்டலா ஆஃப் பண்ணி விட்டுருவாரு மைண்ட்ல வச்சுக்கோங்க ஒரு வினாடி ஜாஸ்தி ஃப்ராக்ஷன் ஆஃப் நடக்கும் அவுட் பண்ணி அப்படியே இழுத்துட்டு ஏறி போய் சேர்ந்துருவீங்க வச்சுங்க ஒரு போயிடும் ரொம்ப ஜாஸ்தி உங்களது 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 பணம் செல்வாக்கு செல்வம் உங்களது குழந்தைகள் உங்களது பேர் உங்களது புகழ் அனைத்தும் அனைத்தும் ஒரு வினாடியில் புடுங்கப்பட்டு விடும் வச்சுக்கோங்க கைண்டா இருந்து நாலு உயிர் நல்லா இருக்கும் நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஆயுசு கெட்டி அப்படி இல்லாட்டினா ஏண்டா வாழ்ந்தேன்னு சொல்லி செத்து போவீங்க கொடூரமான முறையில் உங்கள் உயிர் போகும் மைண்ட்ல வச்சுக்கோங்க வேலை வெட்டி எல்லாம் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நல்ல செயல்களை செய்யணும் இறைவன் கொடுத்த போதன அதனாலதான் கொரோனால ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் கண்டினியூவா ஒரு நாள் கூட விடாம ஒரு நாள் கூட விடாம டெய்லி இரநூறுல இருந்து முந்நூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம் திருப்பூர்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க நீங்களும் அன்னதானம் கொடுக்கணும் நாலு பேருக்கு உதவி பண்ணணும் நாலு பேருக்கு சப்போர்ட் பண்ணணும் பிற உயிர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு வாழ்ந்தாதாங்க நீங்க நல்லா இருப்பீங்க பிற உயிர் நாசமா போகணும்னு நினைச்சு வாழ்ந்தீங்கன்னா நீங்க எப்படிங்க நல்லா இருப்பீங்க நீங்க ஒருத்தனை வளர்த்து விடலன்னா வேற ஒருத்தவனை வளர்த்து விட்டுருவாங்க இன்னொருத்தன் நீங்க வளர்த்து விட்டீங்கன்னா இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அதை பயன்படுத்தி நீங்க நல்ல மார்க் எடுத்துக்கலாம் நீங்க நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கவே இல்லையா எப்படி இன்னொருத்தன் தான் மார்க் எடுத்துட்டு போவான் இந்த ஹோல் வாழ்க்கையும் மாயை சரியா பயன்படுத்தலை சரியா பயன்படுத்தலாம் என்ன அர்த்தம் சரியா பயன்படுத்துற வரைக்கும் மீண்டும் மீண்டும் அடுத்த பிறவியை நிச்சயமாக நீங்கள் எடுப்பீர்கள் இது டூ ஹண்ட்ரட் நடந்தே தீரும் எப்படி தப்பிக்கலான்னு ஐடியா இருக்கா இல்ல மீண்டும் இங்கேயே மாட்டிக்கலான்ற மாதிரியா என்ன மனநிலையில வாழ்றீங்க உங்களே கஷ்டமாக இருக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியும் எல்லாம் ந புள்ள மாதிரியே கேட்பீங்க அப்படியே உட்காந்து அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பீங்க வீட்டுக்கு போனோன்னே எல்லாம் மறந்துடும் சரி நம்ம பிடிச்சா மாதிரி வாழுவோம் போவோம் வருவோம் தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா இல்லையா உங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு ஐடியா இருக்குன்னா ஒரே வழி இதுக்குதான் இப்போ இன்னைக்கு கூட சத்சங்கம் டைம் இருக்கா இல்லை இன்னும் பேசலாம் என்ன எவ்வளோ நேரம் பேசலாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு சார் ஓகே உரு வழியை பார்த்து எஸ்கே பார்க்குற வழியை பாருங்க எல்லாம் அழிஞ்சிடும் கொஞ்சம் நாள்லாம் காணாம போயிடும் பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய ஒண்ணு இல்லாமல் போயிடும் எவன் அதிக புண்ணியத்தை சேர்த்து பிற உயிர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்கின்றானோ அவன் அல்லது அவள் மட்டுமே இறைவனின் திருப்பாதங்களை சென்றடைய முடியும் வேறு யாரும் சென்றடைய முடியாது அந்த இறைவனுக்கு பேர் நீங்கள் என்ன வேணாலும் இயற்கைன்னு வச்சுக்கோங்க அல்லான்னு வச்சுக்கோங்க ஜீசஸ்ன்னு வச்சுக்கோங்க சிவபெருமான்னு வச்சுக்கோங்க பெருமாள்னு வச்சுக்கோங்க என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க ஆனா உங்களை மீறிய சக்தி கிட்ட போகணும்னா முதல்ல நீங்க கைண்ட்னஸையும் கிரவுண்டடா இருக்கக்கூடிய பக்குவத்தையும் முதல்ல கற்றுக்கணும் இல்லாட்டினா ரொம்ப கஷ்டமாட்டிப்பீங்க இப்போ இன்று நான் பேசுனதெல்லாம் ஒரு சின்ன ஒரு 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 கிளான்ஸ் தான் கொடுத்துருக்கேன் இப்போ இது இப்போ இதனுடைய டீட்டெயில்டான விளக்கம் நம்ம இப்போ ஈபோல வர இருபத்தி ஐந்தாம் தேதி கிளாஸ் இருக்கு உலகம் அழியாமல் நீங்களும் உயிரோட இருந்தீங்கன்னா வந்து கலந்துக்குங்க இப்போ உங்களை வந்து ஜஸ்ட்டு எதில் அடிச்சிருக்கு குச்சியில் அடிச்சிருக்கேன் அப்போ கொடூரமான எல்லாம் வச்சு அடிப்பேன் அப்போ கொடூரமான ஆயுதங்களை வச்சு அடிக்கும்போது இன்னும் கொடூரமான மாற்றங்கள்லாம் உங்களுக்குள்ளே நீங்கள் மாற்றுக்கிறதே கிடையாது அப்படி இப்போவில் கலந்துக்க முடியலன்னா மறுபடியும் வெயிட் பண்ணுங்கள் மறுபடியும் ஊரெல்லாம் சுற்றிட்டு எல்லா கிளாஸும் முடிச்சுட்டு மறுபடியும் மலேசியாவில் நான் எப்போ கிளாஸ் பண்ணுறனோ மறுபடியும் வந்து அட்டன் பண்ணுங்க அட்டன் பண்ணி ப்ராப்பராக தீட்சை வாங்கிக்கங்க தீட்சைன்னா என்னென்னு தெரியுமா ஒரு குரு அல்லது வழிகாட்டி என்பவர் தான் எந்த யோக நிலை அல்லது பயிற்சியை பயன்படுத்தி உச்சகட்ட நிலையான இறைநிலையை அடைந்தாரோ இறைவனை உணர்ந்தாரோ அந்த விஷயத்தை அப்படியே ஒளிவு மறைவில்லாமல் சொல்லிக் கொடுப்பதற்கு பேர் தீட்சை இருளை விளக்கி ஒளியை உங்களுக்குள் ஏற்றி வைக்கக்கூடியதுக்கு பேரு தீட்சை இப்போ ஒளி இருக்கு பட் இருள் சூழ்ந்துருக்கு அதை இறை அணுகிரகத்தோடு தொட்டு தூண்டி விடும்போது அது பிரகாசமாக மாறிவிடும் பிரகாசமா மாறிடுச்சுன்னா நீ தப்பா போறதுக்கு வாய்ப்பு இல்லை எப்படி உங்களை இழுத்துட்டு போய் கரை சேர்த்துடும் இந்த ஜென்மத்துல அடுத்தடுத்த ஜென்மத்துல சேர்ந்துருவீங்க இதனாலதான் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லாங்க குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்றாங்க நான் ஒரு வீணா போனவன் இப்போதைக்கே நான் வெறும் ஸ்தூல குரு தான் உண்மையான குரு உங்களுக்குள்ளதான் இருக்கிற ஞான குரு குரு உங்கள் விளக்கல்ல குருவின் வெளிச்சத்தில் உங்களது விளக்கை பற்ற வைத்துக் கொள்ளுங்கள் நான் என்னுடைய வெளிச்சம் எனக்கு தான் அது உங்களுக்கு இல்ல என்னுடைய வெளிச்சத்தில் உங்களுக்கு இன்டிமேட் தான் பண்ண முடியும் அந்த இன்டிமேட் பண்ணும் போதே நீங்க வந்து தெளிவாயி அந்த பக்குவ நிலைக்கு டிராவல் பண்ணும் அதுக்கு தான் அந்த ஒரு நாள் வகுப்பு வந்து பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த ஒரு நாள் வகுப்புல கலந்துக்கங்க இன்னும் நிறைய மலேசியா மக்கள் வந்து பர்சனலாக ஏகப்பட்ட மெயில்ஸ் ஏகப்பட்ட கால்ஸ் ஃபோன் பண்ணி என்ன கேட்டாங்கன்னா எங்க ஒரே நாளில் எங்களை வெரைட்டி விட்டீங்களே நாங்கள் பயிற்சியெலாம் பண்ணுறோம் உங்களை அடிக்கடி பார்க்கணுன்றது நீங்கள் புதுசு புதுசாக நிறையா பேசுகிறீங்க ஒவ்வொரு நாளும் இந்த கிளாஸ் வரதுக்கு பதிலாக நீங்கள் அடுத்த கிளாஸ் ஏதாவது டிசைன் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குன்றக்கா கேட்டுக்கொண்டது எனக்கு பயிற்சியெலாம் அதே பயிற்சி இன்னும் நீங்கள் நூறு பயிற்சி நீங்கள் வந்தீங்கனாலும் பரம்பொருள் யோகத்தில் டே கிளாஸில் என்ன பயிற்சி சொல்லி கொடுக்குறோமோ அதே பயிற்சி தான் செகண்ட் கிளாஸ் வாங்க செகண்ட் இரண்டாம் கட்ட பயிற்சி மூன்றாவது கிளாஸ் வாங்க மூன்றாம் கட்ட பயிற்சி நாலாவது கிளாஸ் வாங்க நான்காம் கட்ட பயிற்சி அப்படிலாம் கிடையாது ஒரே பயிற்சி தான் லைஃப் லாங் அதில் மாட்டுக்கிறது எல்லா சீக்கிரெட்டும் அன்றைக்கே சொல்லி கொடுத்தீங்க இப்பவே சொல்லி கொடுத்துட்டேன் இதுக்கப்புறம் என்ன தனியாக சொல்லி கொடுக்குறது இதை இன்னும் டீட்டெயில்டா சொல்லி கொடுப்பேன் பயிற்சி அவ்வளவுதான் பட் கேட்டு கொண்டதற்கு நிறைய பேர் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணவங்க வந்து வந்திருக்கீங்க உங்களுக்காகவே முதல்ல மலேசியால தான் கேமரூன் ஹைலாண்ட்ஸ்ல வந்து ஸ்டார்ட் பண்றோம் மார்ச் இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஒன்னு வரைக்குமா தேர்ட்டி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் இல்லையா இருபத்தி எட்டு இருபத்தி மூணு முப்பது முப்பது ஓகே ஃபோர் டேஸ் பரம்பொருள் வாழ்வியல் சொல்லிட்டு ஒரு நான்கு நாட்கள் உங்களை லவ் பண்ணி கொண்டாட வைக்க போறேன் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அந்த கிளாஸ் பட் இதை யார் அட்டென்ட் பண்ண முடியும்னா ஆன்லைன்லேயோ இல்லை டைரெக்டாவோ தீட்ச வாங்கி ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும் பரம்பரில் யோக பயிற்சி அவங்க மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும் எல்லாரும் அட்டென்ட் பண்ண முடியாது நான்கு நாள் வகுப்பு வந்து பிளான் பண்ணியிருக்கோம் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் முழுக்க முழுக்க நான் இப்ப இந்த நிலைக்கு வந்ததுக்கு உண்டான மாபெரும் தெளிவான விளக்கங்களை அந்த வகுப்பில் நிறைய பேச போறேன் இதனால் வரை யூடியூப்ல ஷேர் பண்ணாத ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கு மேல பேசியாச்சு பல விஷயங்கள் வந்து ஷேர் பண்ண போறேன் இன்னும் நீங்கள் அடுத்த கட்டம் உங்க குடும்பத்தை எப்படி மேனேஜ் பண்றது பொண்டாட்டி எப்படி மேனேஜ் பண்றது புருஷனை எப்படி மேனேஜ் பண்றது பாஸ் எப்படி மேனேஜ் பண்றது பணம் இன்னும் அதிக அளவில் சம்பாரிச்சு அது சரியான வழியில எப்படி பயன்படுத்துறதுக்கு உண்டான டீப்பான சீக்ரெட்ஸ் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அற்புதமான அந்த நான்கு நாள் வகுப்பாக வந்து இருக்க போகிறது சோ உங்களுடைய வேண்டுகோள் இணங்க இந்த மார்ச் இருபத்தெட்டுல ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு பிப்டில இருந்து சிக்ஸ்டி பீப்புள் தான் அலோவ் பண்றேன் எல்லாத்தையும் வந்து நாங்கள் அலோவ் பண்றது இல்லை ஏன்னா இது வந்து பணம் சம்பாதிப்பதற்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை ஒரு ஐம்பது பேர் வந்தாலும் தெளிவான ஐம்பது பேரை சூஸ் பண்ணி அந்த அந்த தெளிவான ஐம்பது பேர் அடுத்த கட்ட கூட்டு போகணும்னு நினைக்கிறோம் நீங்க பரம்பூரில் யோகா போயிடுச்சு இருந்தீங்கன்னா நூறு பேர் வந்தாலும் தீர்ச்சி கொடுப்போம் இரநூறு பேர் வந்தாலும் தீர்ச்சி கொடுப்போம் அது வேற மேட்டர் ஏன்னா தொட்டு கொடுக்க முடியலனாலும் உங்களுக்கு பேசி புரிய வச்சிடும் இப்போ தைப்பூச ஈவெண்ட் எத்தனை பேர் பாத்தீங்கன்னா நம்ம சென்னையில பண்ணோம் ஆயிரம் பேருக்கு தீர்ச்சி கொடுத்தோம் கிட்டத்தட்ட தௌசண்ட் பீப்புள் கொடுத்தோம் சோ அது விஷயம் கிடையாது பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி செலக்டட் பீப்புள் உங்களை வந்து இன்டர்வியூ பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு என்ன நிலையில் இருக்கீங்கலாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பேருக்கு தான் இந்த தன்மையை வந்து கொடுக்க போகிறோம் பட் அதை அட்டன் பண்ணால் முதல்ல இந்த தன்மையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பரம்பொருள் வாழ்வியல் போகிறதுக்கு முன்னாடி பரம்பொருள் யோகம் ஒரு நாள் நேரடி வகுப்பு அட்டன் பண்ணுறது ரொம்ப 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 அவசியம் இது எதுவுமே எனக்கு விருப்பம் இல்லைனா கூட உங்களுக்கு இன்னொரு ரூட்டு சொல்லித்தரேன் அப்படியாவது எஸ்கேப் ஆகிருங்க அதை அதை சொல்லி கொடுத்துறேன் நான் உன் கிளாஸுக்கே வரலடா நான் இறைவனை பார்க்க முடியாதா பார்க்கலாம் எப்படி பார்க்கலாம் எந்நேரமும் பிற உயிர் நல்லா இருக்கணுன்ற சிந்தனையில் வாழ்ந்துகிட்டு அந்த செயல்பாடுகள்லேயே இருங்க எந்த கிளாஸும் போல எந்த பயிற்சியும் போத்தவல்ல யாரையும் பார்க்க தேவையில்ல இறைநிலைக்கு போயிருவேன் ஏதோ ஒன்னையாவது ஃபாலோ பண்ணுங்க இன்னும் கோயிலுக்கே போறது இன்னும் கோயிலுக்கே போய் கல்லுலேயே சாமி இருக்குன்னு நானும் கோயிலுக்கு போவேன் எதுக்கு போறேன் அங்க இருக்கக்கூடிய எனர்ஜியை உரியறதுக்காக போவேன் உங்களை மாதிரி போய் கல்லுல கல்லுல சாமி இருக்குன்னு பாக்குறதுக்காக போறது இல்லை நட்ட கல் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் இறைவன் உள்ள இருக்கும் போது வெளியில போய் எனத்தடா தேடுற உலகத்துல எல்லா இடத்துல இறைவன் இருக்காரு அவர் உங்களுக்குள்ளேயும் இருக்கின்றார் அந்த ஒளியாகிய அந்த அருட்பெரும் ஜோதியாக இறைவனை பார்ப்பதற்கு ஒரு வழி இருக்கிறார் அந்த வழியை தான் ரொம்ப டீட்டெயில்டா அந்த ஒரு நாள் நேரடி வகுப்புல வந்து சொல்ல போறோம் ஆல்ரெடி அந்த ஒரு நாள் நேரடி வகுப்பு அட்டன் பண்ணவங்க இல்ல ஆன்லைன்ல தீட்சை வாங்கினவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மலேசியா மற்றும் சிங்கப்பூரை சார்ந்தவர்களுக்காக கேமரூன் ஹைலண்ட்ஸ் நாலு நாள் உங்களை வச்சு வச்சு சம்பவம் பண்ண போறோம் வேற லெவல்ல பண்ண போறோம் நியாயப்படி இதை முதல்ல தமிழ்நாட்டில் தான் பண்ணணும் ஆனால் மலேசியன் பீப்புள் வெரி ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் மறைச்சி வச்சு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை நான் பார்த்து வியந்த மக்களில் தெளிவு நிலையில டக்கு டக்குன்னு உயிரை கொடுத்து என்னதான் இருந்தாலும் பாத்துறன்ற வைராகியம் வெளிப்படையாக சொல்கிறேன் தமிழ்நாட்டிலயும் சொல்லியிருக்கேன் தமிழ்நாட்டு மக்களை விட மலேசியன் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஸோ அதற்கு மதிப்பு மரியாதை கொடுக்கும் விதமாக முதல் கிளாஸ் இந்த நாலு நாள் வகுப்பு அனௌன்ஸ் பண்ணுறோம் அதுக்கப்புறம் தான் ஏப்ரல்லயோ மேலேயோ வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் அனௌன்ஸ் பண்றோம் வாய்ப்பு இருக்கிறவங்க மிக சரியாக பயன்படுத்தி இதுக்கு முன்னாடி தீட்சை இருக்கிறவங்கள மிக சரியா யூட்டிலைஸ் பண்ணி உங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த மொத்த கண்டென்ட் ஒன்றே ஒன்று தான் இவ்வளோ நேரம் நான் பேசணும் என்ன தெரியுமா பேசுனேன் உங்களுக்காக மட்டும் வாழாதீங்க செத்து போனீங்கன்னா அடுத்த பிறவி எடுக்கணும் இன்னொருத்தனோட நலன் கருதியும் வாழ ஆரம்பிங்க அது உங்க சொந்தக்காரனாக இருக்கக்கூடாது கூடாது இருக்கக்கூடாது ஒரு மூன்றாம் நபராக இருக்க வேண்டும் நீ சிந்தும் கண்ணீர் நல்லா கவனிக்கணும் நல்லா கவனிக்கணும் நீ சிந்தும் கண்ணீர் உன் உழைப்பு உனது ஏக்கம் உனது செயல்பாடு உனது அன்பு சம்பந்தமே இல்லாத மூன்றாம் நபருக்காக என்றால் நீ பூரணத்துவம் அடைந்தவன் நீ இறைவனாக மாறிவிட்டா இவ்வளவுதான் தத்துவம் இந்த பக்குவத்துக்கு போறதுக்கு அடிப்படையாக நமது பயிற்சி நிலைகளும் இருக்கும் உச்சகட்ட நிலைக்கும் உங்களை கொண்டு செல்லும் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப பொறுமையாக இவ்வளோ நேரம் உங்கள் வேலைகள்லாம் விட்டு இவ்வளோ நேரம் இந்த சத்தியத்தை பற்றி பேசக்கூடிய இந்த சத் சங்கத்தில் கலந்து கொண்ட உங்கள் அனைவரையும் வந்து நான் வந்து பாராட்டுகிறேன் விருப்பப்படக்கூடிய நபர்கள் அடுத்தடுத்த கிளாஸ் சீட் இருக்கான்னு தெரில ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகிடுச்சு வெளியில் நம்ம வாலண்டியர்ஸை கேட்டிங்கன்னா அவங்க வந்து கைட் பண்ணுவாங்க உங்களோட நேம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிப்பாங்க ஸோ நீங்கள் அனைவரும் இந்த நாள் முதல் இந்த வினாடி முதல் இருள் விலகி ஒளி பரவி உங்கள் வாழ்வில் நீங்கள் அனைவரும் நீலாயுள் நிறை செல்வம் வான் புகழ் நற்பேறு நன்னிலம் நன்மக்கள் மக்கள் பெற்று மெய்ஞான மோங்கி சித்தர் பெருமக்கள் அருளினாலும் குருமார்கள் அருளினாலும் அகந்தை குறைந்து அன்பு அதிகரித்து இந்த பிறவிலேயே பிறவியில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன் குருவின் பரிபூர்ண அருளாசியல் குருகடாட்சம் நல்லதே நடக்கும் தேங்க்யூ பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யூடியூப்ல போய் டைப் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேல வந்து நம்ம ரொம்ப கிளியரா மிகவும் தெளிவாக வெளிப்படையாக அனைத்து ரகசியங்களையும் வெளிப்படையாக கூறிவிட்டேன் ரொம்ப கிளியரா பேசியிருக்கேன் அந்த டுவெண்ட்டி ஃபோர் அவர் சத்சங் எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே பேசியிருக்கேன் அந்த வீடியோஸ்ல சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம கிளியரா கண்டினியூவா காலையில இருந்து நைட் வரைக்கும் பேசிருக்கேன் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அதுபோக ஏகப்பட்ட வீடியோஸ்ல ரொம்ப பிராக்டிக்கலா பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிருக்கேன் வாழ்க்கையில ஏதாவது மாற்றத்தை நீங்க மாறணும் இல்ல உங்க லைஃப்ல மாத்திக்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா ஒண்ணு உங்க குழந்தைய பார்க்க வைங்க இல்லன்னா நீங்க பாருங்க உங்க குழந்தைகளுக்கு தான் யார் என்பதை உணர தவறான பாதையில் நூறு சதவீதம் செல்ல மாட்டார்கள் அப்படியே சென்றாலும் தவறை உணர்ந்து அழுது வருது திருந்தி மீண்டும் சரியான பாதையில் பயணிக்க ஆரம்பித்து விடுவார்கள் நன்றி